A V M நிறுவனம் எழுபத்தி மூணு வருஷத்துல நூற்றி எழுபத்தஞ்சு படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டுடியோவில் நடிக்காத நடிகர்களே கிடையாது. இந்த நிறுவனத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் என்னை அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு சொந்த பேர் பழனிசாமி. இந்த பேரை சிவகுமார்னு மாற்றி வச்சது சரவண சார். சரவண சார் தான். அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தால் கூட எனக்கு இந்த பேரை வந்து சிவகுமார் வச்சது சரவண சார். அவர் ஞாபகார்த்தமாக தான் என் மகன் சூர்யாவுக்கு ஒரிஜினல் பேர் சரவணன் நான் பேர் வச்சேன். கடைசி காலத்தில் இந்த பாய் போட்டு படுத்து நோய் வந்து பிடித்து பல நாள் கிடந்த மடிகளா அப்படிங்கிற மாதிரி துன்பப்பட்டு போகக்கூடாது. அவர் எண்பத்தெட்டு வருஷம் வாழ்ந்திருக்காரு, நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக அவர் உருவாகி அவர் மகன் குகனை உருவாக்கினார். இப்போ பேத்திகளும் சீரியலாக பண்ணியிருக்காங்க. இந்த துறை சம்பந்தப்பட்டு முழுசா வாழ்ந்த மனிதர். அந்த மனிதன் கிளம்பி போய்விட்டான். ஆத்மா சாந்தி.